வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பார்க்க போகிறோம். பேக் வந்து க்ளோஸ் நெக்கு, ஃப்ரண்ட் வந்து டீப் நெக்கு. இந்த ப்ளவுஸை கட் பண்ணக்கூடிய இந்த ஸ்கேலை வந்து எப்படிலாம் நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறதையும் இதில் நம்ம பார்த்துடலாம். ஸோ ரெண்டு ஸ்கேல் வந்து லேடிஸ்க்கு வந்து ரெண்டு ஸ்கேல் இருக்குது. ரெண்டு ஸ்கேலும் வந்து ப்ளவுஸு, சுடிதாரு இது எல்லாமே நீங்கள் கட்டிங் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டோட்டலாக இந்த ப்ளவுஸை நம்ம கட் பண்ணும்போது இந்த ஸ்கேலை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்கேல் தேவைப்படுறவங்க வந்து டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கட்டிங்கில் வந்து ப்ளவுஸ் எப்படிங்கிற கட்டிங் எப்படிங்கிறத வீடியோவில் பார்ப்போம். இந்த கிளாத் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளோஸ் நெக்குக்கு வந்து ஷோல்டர் கிராஸ் பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல ஹைட் ஷார்ட்டேஜ் ஆகிடக்கூடாது. அதனால் இப்போ 14 இன்ச்சுக்கு நம்ம நார்மலுக்கு 15 வைப்போம். இங்கே 15 ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்தே வச்சுக்கலாம். மேலே எல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து ஹைட்டை வந்து செக் பண்ணி வச்சுக்கலாம். ஷோல்டர் கிராஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஷோல்டர் வந்து 14.5, 7.25. இங்கேருந்து 1 இன்ச்சு ஷோல்டருனுடைய கிராஸு, இங்கேருந்து 2.5 இன்ச்சு. இப்போ ஷோல்டர்னுடைய கிராஸ் லைனை இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த நெக்கோட அகலம் கஸ்டமர்னுடைய தேவையை பொறுத்து இந்த நெக்கினுடைய அகலம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத கஸ்டமருடைய தேவையை பொறுத்து நம்ம அளவெடுக்கும் போதே சின்ன ஷோல்டர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். சிலர் வந்து நெக்கு கழுத்து ஒட்டி கேட்பாங்க, சிலர் கொஞ்சம் க்ளோஸ் நெக்காக இருந்தாலும் கொஞ்சம் அகலமாக இருக்கணும்னு கேட்பாங்க. அது என்ன தேவையோ நம்ம அதை பொறுத்து வந்து அந்த அளவு வந்து வச்சுக்கலாம். இப்போது செஸ்ட்டு 34 டிவைடட் 12, 2.75 1 பாயிண்ட் வரும். ப்ளஸ்ஸு நம்ம அதிலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம் க்ளோஸ் நெக்கினுடைய அளவு. இப்போ இங்கேருந்து நெக்கினுடைய உயரம் வந்து 2 இன்ச்சு, நம்ம 1.75 இன்ச்சில் மேலே 1/2 இன்ச்சு தையல் போட்டுருவோம். ஸோ இங்கேருந்து 2 இன்ச்சு நெக்கு வேணும், 1.75 மார்க் பண்ணிக்கலாம். இது கஸ்டமருடைய தேவையை பொறுத்து தான் இந்த நெக்கு நம்ம வைக்க போகிறோம். இப்போ ஷோல்டர் கிராஸில் இருந்து பாடி டிவைடட் பை 6, 34 டிவைடட் 6, 5.5 இன்ச்சு 1 பாயிண்ட் வரும். 1/2 இன்ச்சு சேர்த்து 6 இன்ச்சு 1 பாயிண்டில் வச்சு நம்ம ஆம்கோல்லாம் செக் பண்ணிக்கலாம்.
இது செஸ்டோட லைனு. இப்போ இங்கேருந்து இந்த ஸ்ட்ரெயிட் இங்கே எடுத்துகிட்டு இங்கேருந்து அரை இன்ச் தள்ளிட்டு ஆம்கோலுடைய லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ நெக்கோட ரவுண்டு இங்கே நல்லா டீப்பாகவே வந்து இருக்கிற மாதிரி இங்கேருந்து வரைஞ்சிக்கலாம். க்ளோஸ் நெக்னா லைட்டாக ரொம்ப ரவுண்டு அதிகமாக இல்லாமல் நம்ம இந்த கார்னரில் ரவுண்டு வர்ற மாதிரி வரைஞ்சிக்கலாம். இது எல்லாமே நம்ம கஸ்டமருடைய தேவையை பொறுத்து. இங்கே நம்ம ஷோல்டருக்கான ஸ்டிச்சிங் லைன் வந்து இது. இப்போ ஹைட்டு இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவை வந்து ஹைட்டு வந்து 14 இன்ச்சு ஹைட்டு, கீழே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. ஆனால் ஷோல்டர் கிராஸ் வரும்போது இங்கே உங்களுக்கு கீழே ஹைட்டில் வந்து ஷார்ட்டேஜ் வராமல் வர்றதுக்கு இங்கே அளவெல்லாம் செட் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா ஹைட்டு வந்து மிஸ் ஆகாது. இப்போ ஜஸ்ட்டு டிவைடட் பை 4 8.5 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இடுப்பு 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு டாட்டுக்கு 1 இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. அதே மாதிரி இங்கேயும் 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. சைடை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஆம்கோல் இங்கேருந்து 6.25, 3 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 1/4 இன்ச்சு கீழே இறக்கி அக்ராஸ் செஸ்டினுடைய இடம். ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் 15, 7.5 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒரு 1 பாயிண்ட் வந்து லைட்டாக கீழே இறக்கிக்கலாம், ஒரு 1 பாயிண்ட் மட்டும். இப்போ ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். இப்போ 15 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். 7.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ பஸ்ட்டு வந்து 36 பஸ்ட்டு, மேலே தையல் கழிச்சாச்சு 9 பஸ்ட்டு இருக்கிற இடத்துல இங்கே டாட்டு.
7.5 inch 1 point, 8.5 inch 1 point இருக்கும். ரெண்டுக்கும் சென்ட்ரு 4.25 அரை பாயிண்ட்டு. பேக் டாட் இங்கேருந்து எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு கீழே தள்ளி 1 இன்ச்சு ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. இந்த ஸ்கேலில் இருக்கக்கூடிய இன்ச்சஸ் எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பிளாக் கலர்லேயும் வரும். இதில் இருக்கக்கூடிய இன்ச்சஸ் வந்து நம்ம டேப்பினுடைய அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதையுமே பார்த்துக்கலாம். 13 இன்ச்சு இந்த ஸ்கேலினுடைய லென்த் 13 இருக்கும். அதுவுமே இந்த இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுகள் எல்லாமே நம்ம இதில் இருக்கிறதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேக் வந்து டாட் மார்க் பண்ணிக்குவோம். இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். அந்த மார்க்லேயே கட் பண்ணிக்கலாம். க்ளோஸ் நெக் வந்து இந்த ரவுண்டு வந்து இந்த இடத்துல கரெக்டாக இந்த கார்னரில் ரவுண்டு வந்து இப்படி எடுத்தீங்க அப்படின்னா தான் இந்த பொசிஷனில் ரவுண்டு வந்து நம்ம எடுத்தால் தான் அந்த ஷோல்டர் விரிஞ்சு போகும்போது இந்த நெக் பாயிண்ட் இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நெக்கு இப்படி ஏந்தெல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த கரெக்டான ஷோல்டருக்கு அது போகாது. மார்க்லேயே கட் பண்ணிடலாம். பேக் டாட் எடுத்தாச்சு. சைடு எல்லாமே அர்க்காத் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ பேக் ரெடி ஆகிட்டு அடுத்து இதோட ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். ஃப்ரண்ட் வந்து பிரின்சஸ் கட்டு. இப்போ நாம் ஊக்குப்பட்டி சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பேக் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கில் கரெக்டாக வந்து சைடில் கரெக்டாக வச்சுட்டு இங்கே பேக் அப்படியே முதல்ல காப்பி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக கட் பண்ணக்கூடிய மெத்தடு. இப்போது தக்ராசனுடைய இடம் காப்பி பண்ணிவிட்டு பேக் அப்படியே எடுத்துடலாம்.
இப்போ ஆம்கோல் ப்ளஸ் செஸ்ட் லைன் இது அக்ராஸ்னுடைய இடம். இப்போ இங்கே ஷோல்டர்னுடைய இடம் இங்கே இருக்குது. இங்கேருந்து 3/4 இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து டீப்பு. 3/4 இன்ச் தள்ளி வச்சு சேம் ஸ்ட்ரைட்டில் கூட முதல்ல கரெக்டாக எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. இங்கே இந்த 90 டிகிரி கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இங்கேருந்து ஸ்ட்ரைட் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே சென்ட்ரு இங்கேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு இங்கேருந்து இந்த லைன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து செஸ்ட் லைன்லேருந்து இங்கே இந்த ஆம்கோல் லைனுக்கிட்ட இங்கேருந்து 2 இன்ச்சு எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து அரை இன்ச்சு கீழே தள்ளி ஒரு லைன் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பிரின்சஸ் கட் எடுக்கக்கூடிய லைன். இப்போது இதில் இந்த ரவுண்ட் ஷேப் இதில் கொடுத்துக்கோங்க. இங்கேருந்து இதில் இப்போ நம்ம ஷோல்டருடைய இடம் இங்கே இருக்குது. இப்போது இங்கேருந்து இதை ஜாயின் பண்ணக்கூடிய அளவு வச்சுட்டு இங்கே நெக்கோட பாயிண்ட் எடுத்துக்கணும். இப்போ ஸ்டிச்சிங்க்கான அளவு இங்கே எடுத்துக்கலாம். இப்போ நெக்கு வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் நெக்கு வந்து 6.5 இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு. இங்கேருந்து 6.5 இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு, 1/4 இன்ச்சு தையலுக்கு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இங்கே இதை மார்க் எடுத்துக்கலாம். இது நெக்கினுடைய பாயிண்ட்டு. இப்போ இங்கேருந்து ஃப்ரண்ட்டு நெக்கினுடைய டீப் நெக்கு ஃப்ரண்ட்டு, அந்த டீப் நெக் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை கனெக்ட் பண்ணி இங்கே வச்சுக்கலாம். இங்கேருந்து நெக்கினுடைய டீப் வந்து கஸ்டமர்னுடைய தேவையை பொறுத்து, நம்ம கஸ்டமர் எந்த அளவுக்கு வந்து நெக்கு இந்த ப்ராடு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ப்ராடு வச்சுக்கலாம் நெக்கு. இப்போ இங்கே ஃப்ரண்ட் நெக்கு வரைஞ்சிக்கலாம். இப்போ இங்கேருந்து ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து 36 டிவைடட் பை 4 9, அரை இன்ச்சு கீழே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது பஸ்டோட பாயிண்ட்டு.
பஸ்ட்டோட பாயிண்ட் இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போது இங்கே ஆல்ரெடி நம்ம ப்ளவுஸ்னுடைய ஒரிஜினல் பேக்கோட உயரம் இங்கே இந்த தையல் போட்டிருக்க ஒரிஜினல் உயரத்துக்கு நேராக இங்கே எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு இங்கேருந்து ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கீழே இதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து அண்டர் பஸ்டினுடைய இடம் 12ல் ஒரு பாகம் 36, பஸ்ட்டு வந்து 36 டிவைடட் 12 3, அந்த 3 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இது அண்டர் பஸ்டினுடைய இடம். இந்த அண்டர் பஸ்டினுடைய இடத்தையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து டாட் சென்டர் பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு டிவைடட் பை 10, 36 இன்ச்சு, 3.5 inch 1 point, 3.75 1 point சேர்த்து 3.75 வச்சுக்கலாம். இங்கேருந்து அதை அப்படியே ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கலாம். இங்கேருந்து 3/4 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. பேக்குங்க ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பேக்கில் வந்து கரெக்டாக 9 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து 9 இன்ச்சு இருக்குது. இந்த 9 வந்து பஸ்ட் பாயிண்ட்டுக்கு நேரம் வைங்க. 36 டிவைடட் 2 18 ப்ளஸ் 1 19, 1 inch plus. 36 divided 2 18 plus 1 இங்கே வச்சுக்கோங்க. இப்போது சைடு வந்து இங்கேருந்து சைடை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ டாட் பாயிண்டில் இருந்து இந்த பிரின்சஸ் கட்டினுடைய ஷேப்பு ஃபஸ்ட்டு இங்கேருந்து இதை எடுத்துக்கோங்க. கரெக்டாக அதில் ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கும் இங்கே மேலே உள்ள லைனுக்கும் இதை அப்படி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு இங்கேருந்து செஸ்ட் லைன்லேருந்து இங்கேருந்து கரெக்டாக 1 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட்டு கம்மி, அதை இங்கேருந்து அதே மாதிரி 1 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட்டு கம்மி அந்த இடத்த அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து இந்த செகண்ட் லைனுக்கு இது. இப்போ நாம் இங்கேருந்து இதனுடைய இந்த லென்த் பார்த்துக்கணும். இந்த ஷேப் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு லென்த்தையும் கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போது இங்கே 3/4 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து இந்த டாட் பாயிண்ட்டை இந்த அண்டர் பஸ்டோட இந்த இடத்த எடுத்துக்கணும். இங்கேருந்து பஸ்டோட லைன்லேருந்து இந்த லைன் இங்கே எடுத்துக்கணும். இங்கே 3/4 இன்ச்சு வச்சுருக்க இடத்துல இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கணும். இப்போ இடுப்புக்கு வந்து இங்கேருந்து 3 இன்ச்சு இருக்குது. இந்த 3 இன்ச்சு இங்கே வச்சுட்டு இடுப்பு 30.5 இன்ச்சு, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கே எடுத்துக்கணும். இடுப்போட இடம் இங்கேருந்து இங்கே இந்த பாயிண்ட்டு அண்டர் பஸ்னுடைய பாயிண்ட் இது. இப்போ இங்கேருந்து நம்ம பிரின்சஸ்னுடைய ஷேப்பை நம்ம இங்கேருந்து வரையணும். இங்கேருந்து இதை வரைஞ்சிக்கோங்க. இங்கேருந்து அதே ஷேப்பை இந்த ஷேப் வந்து இங்கே இந்த பாயிண்ட் வரைக்கும் அப்படியே கொண்டு போய்க்கலாம். இங்கேருந்து இப்போது இந்த அண்டர் பஸ்னுடைய ஷேப்பை இங்கேருந்து இந்த ஷேப் வரைஞ்சாச்சு. இப்போ இந்த ஹைட்டு வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்க மாதிரி இங்கேருந்து 5.75 1 பாயிண்ட்டு, அதே 5.75 1 பாயிண்ட்டு இந்த சைடு இருக்கக்கூடிய மாதிரி கரெக்டாக அந்த இடத்த இங்கே எடுத்துக்கோங்க. இப்போது ஆம்கோல் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஆம்கோல் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இந்த ஆம்கோலுடைய பாயிண்ட்டுங்க நம்ம ஹைட்டு கரெக்டாக எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த இடத்த ஆம்கோலுடைய லைனிங் எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோல் இங்கேருந்து இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சைடு ஜாயின் பண்ணக்கூடிய பொசிஷன் கரெக்டாக இங்கே வச்சுக்கணும். இப்போ இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும், இதையும் மார்க் பண்ணிக்கலாம், இங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது மேலே இந்த ஹைட்டு செக் பண்ண மாதிரி கீழே இந்த ஹைட்டை வந்து செக் பண்ணிக்கணும். இங்கே சென்டரில் இருந்து இந்த ஷேப்பு வந்து 5.75 1 பாயிண்ட் இருக்குது. 1 பாயிண்ட் கீழே இறக்கிக்கலாம். 6 இன்ச்சு, அதே 6 இன்ச்சு இங்கேருந்து வைக்கணும். இந்த பக்கமும் அதே மாதிரி செக் பண்ணிக்கணும். அந்த 6 இன்ச்சு வரக்கூடிய இடத்த இங்கே எடுத்துக்கணும். இங்கே இந்த 6 இன்ச்சுக்கு நேராக இதை கனெக்ட் பண்ணிடணும். இங்கே 1 பாயிண்ட் கீழே இறக்கி வச்சுருக்கோம். இங்கே ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கணும். ஊக்கு பட்டிக்கு வந்து இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கணும். இப்போ டாட்டோட பாயிண்ட்டு இங்கேருந்து 1 இன்ச் தள்ளிட்டு இங்கேருந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு இந்த டாட்டுக்கு பிடிச்சிக்கணும். மேலே லைட்டாக வந்து ஷேப் எடுத்துக்கிறோம். இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு லைனிங்கில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிட்டோம். என்னுடைய பிரின்சஸ்னுடைய ஷேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போது ஃப்ரண்ட்டை கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம லைனிங்கில் கட் பண்ணணும். இதை அப்படியே காப்பி பண்ணி ட்ரேசர் பண்ணி அப்படியே நம்ம வந்து லைனிங்கில் கட் பண்ணுவோம். இப்போ நாம் இதை அப்படியே வந்து இதை காப்பி பண்ணிவிட்டு இதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இதையும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே மார்க் பண்ணிட்டோம். அதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த மார்க்கெல்லாம் பண்ணி விட்டுக்கலாம். அது மாதிரி இதுலேயும் மார்க்கெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ ஊக்குப்பட்டிக்கான மார்க்கு மட்டும் இங்கேருந்து ஊக்குப்பட்டிக்குள்ளே மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த டாட்டுக்கு வந்து அதே மாதிரி இங்கேருந்து 1 இன்ச்சு தள்ளி இந்த டாட்டோட மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் டாட் பண்ணிக்கலாம். இப்போ மார்க்கெல்லாம் பண்ணி கரெக்டாக எடுத்துட்டோம். இப்போ இந்த பீஸை வந்து அப்படியே வந்து இந்த பீஸை வந்து நாம் ஃபுல்லாக இதையும் இதையும் நம்ம இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதை அப்படியே கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த பீஸை அப்படியே எடுத்துடலாம். இப்போ பிரின்சஸ் கட்டினுடைய ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட கை எப்படின்னு வந்து பார்த்துருவோம். இப்போ கை கட் பண்ணுறோம். கீழே இழுத்து துணியை கரெக்ட் பண்ணிக்கலாம். கீழே பட்டிக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு வச்சுக்கலாம். கையினுடைய ஹைட்டு வந்து 9.5 இன்ச்சு கையினுடைய ஹைட்டு. நம்ம இங்கே 9.5 இன்ச்சு கையோட உயரம் 9.5 ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே வந்து ஸ்டிச்சிங்க்கு. இப்போ ஆம்கோல் வந்து 15, 15இல் பாதி 7.5, 1 இன்ச்சு மைனஸ் 6.5. இங்கேருந்து 6.5 இன்ச்சு வச்சுக்கணும். ப்ளஸ் ஒரு 6 இன்ச்சு உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. இங்கேருந்து இந்த மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்து 15 இன்ச்சு, 7.5 இன்ச்சு நம்மளுக்கு வேணும். இங்கேருந்து இந்த ஃபஸ்ட் லைனுக்குள்ளே 7.5 இன்ச்சு வைக்கணும். இங்கேருந்து 7.5 இன்ச்சு கரெக்டாக அந்த லைனில் டச் ஆகிற மாதிரி இருக்கணும். இங்கேருந்து இதில் 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்து கையினுடைய அண்ட்ராம்ஸு இங்கே மேலேருந்து 5.5 இன்ச்சு ஷார்ட் கையினுடைய அளவு, அரை இன்ச்சு சேர்த்து 6 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கணும். இது வந்து ஷார்ட் கையினுடைய அளவு. இப்போ நமக்கு கையினுடைய லூஸ் வந்து 5.5 இன்ச்சு ஹைட் இருக்க இடத்துல 11.75 நம்மளுக்கு வேணும். அப்போது 5.75 1 பாயிண்ட்டு, 11.75 நம்மளுக்கு 5.75 1 பாயிண்ட்டு இங்கே எடுத்துக்கணும். கீழே கையினுடைய லூஸ் வந்து 11 இன்ச்சு, இங்கேருந்து 5.5 இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இப்போ கையினுடைய ஷேப் வந்து இங்கேருந்து ஃபஸ்ட்டு இதிலேருந்து இது வரைக்கும் கையினுடைய லூஸ் எடுத்துக்கணும். இதுக்கு இந்த பக்கம் அதே ஷேப்பை இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கணும். சேம் வந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வந்து நம்ம அளவு வச்சுருக்கோம். அதே 1.5 இன்ச்சு இங்கே ஸ்டிச்சிங்க்கான அளவு வச்சுக்கணும். இந்த இடத்துலையும் அதே 1.5 இன்ச்சு எடுத்துக்கணும். இங்கேயும் வந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கணும். இப்போ சேம் அதே ஷேப்பை இங்கேருந்து வரைஞ்சிக்கலாம். அதே ஷேப் இங்கேருந்து இப்போ ஆம்கோல் வந்து இங்கே இந்த செகண்ட் மார்க்கில் இருந்து இங்கேருந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைன் வந்து உங்களுக்கு ஈஸியாக இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. அப்புறம் அப்படியே இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. அப்படியே இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்டர். ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த மூணு இடத்துக்குள்ளே தான் வந்து கை வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த ஸ்கேல் வந்து இங்கேருந்து இந்த லைனில் மேலே சென்ட்ரல் லைனில் டச் ஆகிற மாதிரி நீங்கள் இங்கே கரெக்டாக வச்சுட்டு இந்த பொசிஷன் வரைக்கும் இந்த கையினுடைய இடத்த இங்கேருந்து இதில் எடுத்திங்கன்னா இதில் கரெக்டாக வந்துடும். அப்படியே வந்து இந்த ஷேப் இங்கே கொடுத்தீங்கன்னா இதில் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ கையினுடைய ஃப்ரண்ட் கவர் தட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே கரெக்டாக இந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் தான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கை மேலே தூக்கும்போது பாடியை இழுத்துட்டு வராது. ஸோ இந்த மாதிரி, ஏன்னா ப்ளவுஸ் தைக்கும்போது நேர்த்தையல் போட்டு சைடு ஆம்கோல் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு மொத்தமாக சேர்க்கும்போது இந்த மெத்தடில் கட் பண்ணணும். இப்போ அதே மாதிரி பேக் பார்ட்டுக்கு சேம் இந்த மார்க்லேருந்து 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இங்கேருந்து அதே ஷேப் இங்கே கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இதில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். அப்படியே வந்து நீங்கள் இந்த லைனை இங்கேருந்து அப்படியே எடுத்துடலாம். கையினுடைய ஷேப் வந்து அழகாக கிடச்சிரும். இப்போ கையில் வந்து எந்த ரிங்கிள்ஸுமே வந்து வராது. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போது பேக் ஆம்கோல் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த கவார் தட்டு வந்து அப்படியே நம்ம ரெண்டாவது கட் பண்ணிக்கணும். கவார் தட்டு இந்த மார்க்கில் இருந்து கரெக்டாக நம்ம என்ன மார்க் பண்ணோமோ அந்த மார்க்கை அப்படியே கட் பண்ணிக்கலாம். மார்க்லேயே கட் பண்ணிடலாம். இப்போ கையினுடைய ஷேப் வந்து ரொம்ப அழகாக வரும். இதை கட் பண்ணிட்டோம். இந்த ஃப்ரண்ட் அப்படிங்கிறதுக்கு இதில் வந்து ஒரு கட் பண்ணிக்கோங்க. இப்போது கை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கை வந்து பாடியில் ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ நாம் இந்த ஆம்கோல் செக் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இந்த லைனில் கரெக்டாக வந்து இதை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இதில் சேர்ந்துடும். இப்போ இங்கே இதை தைச்சிங்கன்னா கரெக்டாக இங்கே ஷோல்டரில் பிடிச்சி தைக்கிறதுக்கான துணி எக்ஸஸாக இருக்குது. பாடியை இதே மாதிரி இழுத்து கையை குளிர கொடுத்து அடித்தோம் அப்படின்னா ஆம்கோல் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை முண்டா ஜாயின் பண்ணும்போது ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதே கை வந்து நம்ம கையை ஏற்றும் போது இதை எடுத்திங்கன்னா இந்த அர்க்கத்தில் வைக்கும்போது கரெக்டாக இந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக சேரும். இதுதான் வந்து இந்த ஸ்கேலில் உள்ள இந்த ஸ்கேலில் கட் பண்ணும்போது இந்த ஆம்கோலுடைய ஷேப் எல்லாமே வந்து இந்த பாடியோட ஷேப்பு இதுக்கும், இந்த கையினுடைய ஷேப்பு வந்து இதுக்கும், இந்த கையோட கவர் தட்டெல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி இந்த அளவு எல்லாமே இதில் டிசைன் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். இப்போ இதில் ஜாயின் பண்ணும்போது எதுவுமே மிஸ் ஆகாது. கரெக்டாக நீங்கள் அர்க்காத்து டூ அர்க்காத்து வச்ச உடனே கரெக்டாக இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இதில் அப்படி உட்காரும். அப்படியே வந்து இதை வந்து கையை இப்படி ஜாயின் பண்ணிடலாம். கையை லூஸ் விட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து இங்கே தையல் தும்பு போக கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி தைக்கும் போதும் எந்த டிஸ்டர்பன்ஸுமே வராது. கட்டிங் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரெண்டாவது ரீஆல்ட்ரேஷன் கட்டிங் அப்படிங்கிறது எதுவுமே வந்து பண்ண வேண்டாம். இப்போ பிரின்சஸ் கட் வந்து பேக் வந்து க்ளோஸ் நெக்கு, ஃப்ரண்ட் வந்து பேக்கு க்ளோஸ் நெக்கு, ஃப்ரண்ட் வந்து டீப் நெக்கு, பிரின்சஸ் கட்டு கட்டிங் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.